எங்கள் கூட்டணி உறுதியாகி கொண்டிருக்கிறது, எதிர்க்கட்சி கூட்டணி உதிரியாகி கொண்டிருக்கிறது. காலையில அண்ணன் திருமாவளவன் சொல்லிட்டாரு, கூட்டணி கட்சிகளுக்கு நம்பிக்கை போய்விட்டது, திருமாவளவன் வெளியே போறேன்றாரு. கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு நம்பிக்கை போய்விட்டது, விசில் அடிக்க அவங்க தயாரா இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற போகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக அமரப் போகிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா எங்கள் கூட்டணி உறுதியாகி கொண்டிருக்கிறது, எதிர்க்கட்சி கூட்டணி உதிரியாகி கொண்டிருக்கிறது. காலையில அண்ணன் திருமாவளவன் சொல்லிட்டாரு, நாங்க அழுத்தம் கொடுக்கல, ஆனா எங்களுக்கு நீங்க மறைமுகமா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நாங்க கூட்டணியை விட்டு விலகி விடுவோம். தம்பி கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, என்ன குழு அமைக்கல, ஏன்ட்ட வந்து ஏன் கேள்வி கேக்குறீங்க, முதலமைச்சர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க அப்படின்னு. அதே அவங்களோட பொறுப்பாளர் சொல்றாரு, 2 மாசமா காத்தே இருக்கோம், இன்னும் குழு அமைக்கல, இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தல. ஆக அவர்கள் காத்திருக்க வேண்டியதுதான். ஆணவத்தோடு பேசினார்கள். ஆணவம். தேசிய ஜனநாயக கூட்டணி எங்க இருக்கு, எங்க அவங்க கூட்டணி அமைக்க போறாங்க, எங்க வெற்றி பெற போகிறார்கள் என்று. ஆனால் இன்று அந்த ஆணவத்திற்கு மக்கள் பதிலடி கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஆனா மத்திய அரசு தமிழக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கணும்?
இல்ல, இதில் நேரடியா நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியாது. என்னென்ன விதத்துல சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கம், மக்கள் தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நாங்க எதிர்த்து குரல் எழுப்பலாம், மக்கள் தான் அதுக்கு தக்க நடவடிக்கையாக 2026 அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது எங்களது கருத்து. நாம மத்திய அரசு அடக்குமுறைய கொண்டு வந்துட்டா உடனே அது உடனே பாருங்க எங்களை அடக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பொதுமக்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா 2 மாசம் இருக்கு.
கேளம்பாக்கத்துல ஒரு கப்புள் கை பிடிச்சி நடந்து போயிட்டு இருக்காங்க நைட்டு 10 மணிக்கு. அந்த நேரத்துல வந்துட்டு ஒரு 4-5 பேர் வந்துட்டு அவங்க அசால்ட் பண்ணிருக்காங்க. குறிப்பா கையை விட்டு நடங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு எதிர்த்து கேள்வி கேட்டதுக்கு அந்த பையன் அடிச்சுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, வயதானவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சாலையில நடப்பவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நேற்று உதயநிதி ஒரு கல்யாணத்துல போய் பெருசா பேசுறாரு. அங்கே போய் 2 பேரு அவருக்கு கொடி கட்டும் போது 2 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். இங்க ஒரு பேனர் விழுந்ததுக்கு நாம் காரணமா இல்லமா இருந்தா கூட எதிர்கட்சிகளை குறை சொல்லிக் கொண்டிருந்த ஸ்டாலின் இன்று ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள். தனியா நடக்க முடியல, வயதானவர்கள் நடக்க முடியல, வயது பெண்கள் நடக்க முடியல, பள்ளி கல்விகள் பாதுகாப்பா இல்ல, கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, கத்தி கத்தி படிக்க வேண்டிய பள்ளிகளில் கத்தி வைத்திருக்கிறார்கள் மாணவர்கள்.
சாதிய வேற்றுமை இன்னைக்கு திருமாவளவன் போன்றவர்களுக்கோ யாருக்குமே சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. நேத்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை எடுத்து பாருங்க, டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் அதன் மேல நடந்து இருக்கின்ற ஹாஸ்டல்ஸ்ல புழுக்கள் நெளிகிறது சாப்பாடுல. உயர்கல்வி அமைச்சர் என்ன சொல்றாரு அதுக்கு? ஆக எந்த துறை, நான் ஒன்னொன்னு சொல்றேங்க, ஸ்டாலினோட கூட்டத்துக்கு அவங்க அமைச்சரே வரமாட்டேன்றாரு, அவங்க அமைச்சரே புறக்கணிக்கிறாரு. இந்த கூட்டத்துல வந்தா நம்ம லாய்க்கு இல்ல, நமக்கு ஒண்ணும் வேலை ஆகாது அப்படின்னு ஸ்டாலினோட அரசாங்க விழாவை அவங்க அமைச்சரே புறக்கணிக்கிறாரு. ஸ்டாலின் கோபப்படுறாரு. ஆக கூட்டணி கட்சிகளுக்கு நம்பிக்கை போய்விட்டது. திருமாவளவன் வெளியே போறேன்றாரு. கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு நம்பிக்கை போய்விட்டது. விசில் அடிக்க அவங்க தயாரா இருக்கிறாங்க. அவங்க அமைச்சருக்கே நம்பிக்கை போய்விட்டது. இவர் முதலமைச்சரா எவ்வளவு வருஷம் இருக்க போறாரு, நாம ஏன் அந்த கூட்டத்துல கலந்துக்கணும்னு வேற கூட்டத்துல காந்தி கலந்துருக்கிறாரு. ஆக உங்க மேல எல்லாருக்கும் நம்பிக்கை போய்விடுச்சு, உங்க கட்சி உட்பட என்பதுதான் உண்மை.
அக்கா, இப்ப திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற விரும்புறவங்க எங்க கூட்டணிக்கு தலைமையா போட்டிருக்க விபி துரைசாமி அவர்களை தொடர்பு கொள்ளலாங்கிறீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான அழைப்பா அது?
யார் வேணாலும் தொடர்பு கொள்ள, நான் அவங்கள அழைக்கல, இவங்களை அழைக்கல,
விசிகா
நான் யாரையும் சொல்லல. யாரெல்லாம் திமுக கூட்டணி வேணான்னு நினைக்கிறாங்களோ அவங்க அண்ணன் எடப்பாடி போய் பார்க்கலாம். எங்க கட்சியில அண்ணன் ஒரு குழு வச்சிருக்காங்க, அங்கே வந்து அண்ணன் துரைசாமி அவர்களை பார்க்கலாம். அந்த சாமியை பார்க்கலாம், இல்லைன்னா இந்த சாமியை பார்க்கலாம், பழனிசாமியை பார்க்கலாம், இல்லைன்னா துரைசாமியை பார்க்கலாம். சாமி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொன்னு இது சேகர் பாபு சொல்றாரு, முருகன் முதலமைச்சர் பக்கத்துலதான் இருப்பாராம். எப்படி பிரதமர் வேண்டுமென்றால் திருப்பரங்குன்றம் போக வேண்டாம், ஆறுபடை வீடுக்கும் போகட்டும்னு. முதல்ல உங்க முதலமைச்சரை போக சொல்லுங்க. அவங்க முதலமைச்சர் தமிழ்நாட்டுல தானே இருக்காரு, ஆறுபடை வீடுக்கு போக சொல்லுங்க. ஏன் இந்து கோயில்களை புறக்கணிக்கிறார் அவர்? அதனால சாமியை புறக்கணிப்பவர்கள், சாமி வேண்டான்னு சொல்லி கொண்டிருப்பவர்களை விட்டு விட்டு இங்கே உள்ள சாமியை வந்து பார்க்கட்டும்ன்றது எனது கருத்து.
தேமுதிக உங்க கூட்டணி கட்சிக்கு வருமா?
அக்காட்ட கேட்டீங்கன்னா பரவாயில்ல, ஏன்ட்ட கேட்கறத விட. சரிங்களா?
அமித்ஷா வராங்களா மேடம்?
இல்ல இப்போ இல்ல, வரும்போது சொல்றேன். நாங்க வருவார், கட்டாயம் வருவார். திமுகவை ஆட்டம் காண்பிக்க வைப்பதற்கு அமித்ஷா கிச்சன் வருவாரு. அதனால என்னைக்கு வருவார், கவலைப்பட வேணாம்.